Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம vegetable spring roll வீட்டில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். முதல்ல நான் அரை கிலோ மைதா மாவு எடுத்து அதில் 3 டீஸ்பூன் ஆயில் போட்டு 1 டீஸ்பூன் உப்பு போட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு இதை பிசைஞ்சு வச்சுருக்கிறேன். இது ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊறிக்கிட்டு இருக்கட்டும். 250 கிராம் கோஸு பொடியாக நறுக்கி ஒரு கப்பில் வச்சுருக்கேன். வெங்காயத்தாள் ஒரு கட்டு அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு medium size capsicum, red colour capsicum அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 200 கிராம் கேரட்டும் துருவி வச்சுருக்கேன். ஒரு green colour capsicum medium size அதை நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன். இந்த ஸ்டஃபிங்காக 1 டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு முழு பூண்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு 4 பச்சை மிளகாவை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு 3 இன்ச்சு இஞ்சியை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு அகலமான பாத்திரத்தில் 2 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. அந்த பூண்டை முதல்ல அதில் போட்டுக்கலாம். அதை கொஞ்ச நேரம் வதக்கலாம். அது கொஞ்சம் வதங்கின உடனே இஞ்சியையும் போட்டுக்கலாம். இது ரெண்டுத்தையும் நல்லா வதக்கிக்கிட்டு இருக்கலாம். ஓரளவு வதங்கின உடனே இது கூட பச்சை மிளகாவையும் போட்டுக்கலாம். அதையும் கொஞ்சம் நேரம் வதக்கலாம். இப்போ நம்ம துருவி வச்சுருக்கிற கேரட் அதில் போட்டுக்கலாம். அதையும் வதக்கி விடலாம். கூடவே கோஸையும் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம போட்டிருக்கிற எல்லா ஐட்டமும் ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. இந்த வெஜிடபிள்லாம் கொஞ்சம் க்ரன்ச்சியாகவே இருக்கணும். இப்போ நம்ம கேப்சிகம் முதல்ல அதில் போட்டுக்கலாம். ரெட் கலர் கேப்சிகம், அது கூட க்ரீன் கலர் கேப்சிகமும் போட்டுக்கலாம். இதை எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், ரொம்ப வதங்கக்கூடாது. இப்போ உப்பையும் அதில் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் 1 ஸ்பூன் போட்டிருக்கேன், நீங்கள் சரி பார்த்து போட்டுக்கோங்க. இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போது மிளகு தூளையும் அது கூட போட்டுக்கலாம். இதையும் ஒரு வாட்டி நல்லா கிளறிக்கலாம். இந்த காய்கறி எல்லாமே ரொம்ப வேகக்கூடாது. கடைசியாக நம்ம வெங்காயத்தாளையும் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
இதை ஒரு வாட்டி நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே வேறு ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம மாவை திரட்ட ஆரம்பிச்சிடலாம். நான் இதில் ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக மைதா மாவு வச்சுருக்கேன். ஏற்கனவே நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கிற மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எல்லாத்தையும் இது போல் உருட்டி வச்சுக்கோங்க.
ஒரு டைமுக்கு 4-5 உருட்டி வச்சா போதும்.
இது போல் மாவில் பரட்டிட்டு கட்டையில் வச்சு நல்லா இது போல் ரோல் பண்ணி விடுங்க. நீங்கள் ரோல் பண்ணும்போது எவ்வளோக்கு எவ்வளவு மெலிசாக ரோல் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு மெலிசாக ரோல் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாவு வந்து திக்காக இருக்கக்கூடாது, இது வந்து ரொம்ப மெலிசாக இருக்கணும். அப்போ தான் நல்லா மொரமொரப்பாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும், பேப்பர் மாதிரி. இப்போ இதுக்குள்ளார ஸ்டஃபிங் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இது போல் நீல வாக்கில் ஸ்டஃபிங்கை வச்சுட்டு இந்த ஸ்டஃபிங் மேலே இந்த மாவை கொண்டு வந்துட்டு நம்ம விரலால் அதை அப்படியே மடக்கி ரெண்டு பக்கமும் மடக்கிட்டு ஒரு கிண்ணத்தில் மைதா மாவு கரைச்சி வச்சுருக்கேன். அதால் நல்லா சுற்றிலும் தடவி விட்டுட்டு இது போல் ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ஸ்ப்ரிங் ரோல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இன்னொன்று காட்டுறேன். இதே மாதிரி நான் பெரிய சைஸில் செய்கிறதுனால இந்த அளவுக்கு உருண்டை எடுத்து இது போல் பெருசாக திரட்டி எடுக்கிறேன். நீங்கள் இதை விட சின்ன பீஸாக எடுத்து அதை நீங்கள் திரட்டுனீங்கன்னா இன்னும் நல்லா பேப்பர் போல் இதை விட இன்னும் சன்னமாக வரும். அதனால் பார்த்து செஞ்சுக்கோங்க. பாருங்கள், இதே போல் நல்லா மடக்கி விட்டு ரெண்டு சைட்லேயும் மடக்கி விட்டுட்டு ஈரமாக இருக்கிற அந்த மைதா மாவை இதில் தடவி இப்போ அதை அப்படியே ரோல் பண்ணிவிடுங்க. இப்போ இது பிரிஞ்சு வராது. இது போல் ஒட்டுனீங்கன்னா தான் பிரிஞ்சு வராமல் இருக்கும். பாருங்கள், இப்போ நான் எல்லா ஸ்ப்ரிங் ரோலும் ரெடி பண்ணிட்டேன். இப்போ நம்ம பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். ஒவ்வொன்றா எடுத்து போட்டு இது போல் நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. இந்த கலருக்கு வந்த உடனே எடுத்துடலாம். இப்போ நம்ம ஸ்ப்ரிங் ரோலு ரெடியாக இருக்குது. இதை tomato sauce, mayonnaise, chilli sauce இது போல் எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். பாருங்கள், எவ்வளோ பொற பொறன்னு இருக்குது. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளவு மாவை நல்லா மெலிசாக திரட்டுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த ஸ்ப்ரிங் ரோல் கிறிஸ்பியாக இருக்கும். See you on my next video. Bye bye.